வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குருவின் அதிசார பெயர்ச்சி பலனை பார்க்க போறோம். குரு பகவான் தான் நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகம். எல்லா விஷயத்திலும் ஒருத்தரோட வாழ்க்கையில் மாற்றத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் குருவின் பெயர்ச்சி, குருவின் மூமெண்ட்ஸை எல்லாருமே நம்ம எப்பவுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்பொழுது அதிசாரத்துல ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, இவ்வளவு நாள் மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் இப்பொழுது அதிசாரம் பெற்று கடக ராசிக்குள்ள நுழையிறார். கடக ராசியில தான் குரு உச்சம். அப்ப குரு உச்சம் பெற்று இருநூறு சதவீத வலிமையோடு உங்களுக்கு என்ன மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரப்போறார். எதுலெல்லாம் நமக்கு பெரிய வளர்ச்சி இருக்கும், எது நடக்காதது இனி நடக்கும், எதெல்லாம் நமக்கு கிடைக்காதது கிடைக்கும், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல நான் கவனமா இருக்கணுமா அப்படிங்கறது எல்லாத்தையும் நாம இன்னைக்கு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். குருவின் அதிசாரம் என்னையிலிருந்து என்னைக்கு வரைக்கும் இருக்கு, அது எத்தனை நாட்கள், அது எந்த மாதிரி பலனை தரும், இன்னைக்கு நம்ம எந்த ராசிக்கு இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் அடுத்தடுத்தது பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுதுதான் நிறைய நபர்களுக்கு, இப்ப நீங்க எப்படி பாக்குறீங்களோ அப்படி பல பேருக்கு போய் யூடியூப் காமிக்கிறதுக்கு நீங்க லைக் பண்ற ஒரு விஷயம்தான் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே போல இந்த வீடியோவை நீங்க நேரடியாக ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, அல்லது வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வைக்கிறது, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயுமே நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க அது மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணவும் முடியும். இன்னைக்கு நம்ம ரிஷப ராசிக்கு தான் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அந்த பதினோராம் இடத்துக்கு அதிபதி குரு தான் பனிரெண்டு ராசிக்குமே தனகாரகன். அப்ப தனகாரகனான குருவும் லாபஸ்தானாதிபதியான குருவும் இரண்டாம் இடமான மிதுன ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கடக ராசியில் போய் உச்சம் பெறுகிறார். அப்ப அதிசாரத்தில் உச்சம் பெறும் கிரகம் இருநூறு சதவீத பலனை உங்களுக்கு தரும். குரு பரிபூர்ண சுபகிரகம்னு சொன்னோம். பண குவியலை, பண மூட்டையை, தங்கத்தை குறிக்கக்கூடியவர், விஐபிகளின் அறிமுகத்தை, நல்ல நினைவாற்றலை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் தான் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர். குரு பகவான் தான் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு சகல விதமான வாழ்க்கையை தரக்கூடியவரும் குரு பகவான். குறிப்பாக ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் அதி தேவதை கடவுளில் தாய் மகாலட்சுமி. அதனாலதான் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லுவதற்கேற்ப ஒரு சாதாரண உடைய கூட அழகா துவைச்சு அயன் பண்ணி அதை நீட்டா போடணும். இருக்கிறதை சரியாக அழகுபடுத்தி பயன்படுத்தணும். வீட்டை எப்பவும் நீட்டா வச்சுக்கணும். அலுவலகத்துல நம்ம இருக்கிற இடத்த நீட்டா வச்சுக்கணும் அப்படின்னு மெனக்கடக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ரிஷப ராசியின் அதிபதியான தாய் மகாலட்சுமியை எப்பொழுதெல்லாம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் நினைக்கிறார்களோ, வழிபாடு செய்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அல்லது வெற்றிக்கான வழி கிடைக்கும். நீங்க கண்ணீரோட இருக்கிறீங்க, லோன்லியா இருக்கும், டென்ஷன்ல இருக்கும், டிப்ரெஷன்ல இருக்கும், வேலையில, வியாபாரத்துல, ஃபேமிலியால, ஃப்ரெண்ட்ஸால, ரிலேட்டிவ்ஸால ஏதோ ஒரு சிக்கல் அப்படின்னா அந்த சிக்கல் சரியாகிறதுக்கு நீங்க அந்த நாள்ல மனதார நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு நாளை தொடங்கும் பொழுதும் காலையில ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு தொடங்கி பாருங்க. ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு அதுவே சிறப்பான நாளாக அமையும். அப்படிப்பட்ட ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு பிறந்தவர்கள் வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் பதிவிட்டுட்டு உங்களுக்கு உடனடியாக என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பதிவிடுங்கள். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் கோரிக்கையை உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோவும் நம்ம சேனல்லையே உங்களுக்கு எப்பவும் போல ஒளிபரப்பு செய்யப்படும். இந்த குரு அதிசாரம் என்பது உங்கள் ராசிக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். ஏன்னா பதினோராம் இடம் ஆசை நிறைவேறும் இடம். பணத்தை குறிக்கக்கூடியவர் குரு, லாபத்தை குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு குரு. அப்ப கண்டிப்பாக லாபம் தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்கும். வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் இருந்த டென்ஷன், டிப்ரெஷன், வேலை நமக்கு நிலைக்குமாங்கிற அந்த கவலை எல்லாம் போற மாதிரி பல சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க போகுது. என்னைக்கு இந்த அதிசாரம்? அக்டோபர் பத்தொன்பது தொடங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த அதிசார காலங்கள். இந்த அதிசார காலங்களில் அற்புதமும் அதிர்ஷ்டமும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக நடக்கும். காரணம் என்னன்னா, குரு உச்சம் பெறுகிறார். எங்கே? மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு முயற்சிகள் பலன் தரும். இவ்வளவு நாளா என் கையில பணம் இருக்கு, ஆனா என்ன செய்யணுங்கிற ஐடியா இல்லை. என்கிட்ட ஐடியா இருக்கு, பணம் இல்லை. அல்லது என்கிட்ட ஐடியாவும் இருக்கு, பணமும் இருக்கு, ஆனா அதை எப்படி செய்யறங்கிற முயற்சி செய்ய முடியல. இப்படி இந்த மூன்று விஷயங்கள்ல எதுல ஒண்ணுல உங்ககிட்ட ஆர்வம் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி பெறும் காலம்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். எப்பவுமே குரு பகவான் பரிபூர்ண சுபகிரகமாக இருக்கிறதுனால ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே பலன்களை தர ஆரம்பிச்சிடுவார். அப்ப உறுதியாக இந்த காலகட்டத்தில் விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். உங்களோட வேலையில் சம்பள உயர்வு, இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் இருந்த டென்ஷன், டிப்ரெஷன் நீங்கும். விவசாயத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி ஏற்படும். தன்னம்பிக்கையும் தைரியமும் விவசாயத்தில் உயரும். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தலாம். நீங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு திருமணம், நிச்சயதார்த்தம், வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்ணணும், அல்லது வீட்டுல ஒரு ஹோமம் பண்ணணும், அல்லது குலதெய்வம் கோவிலுக்கு குடும்பமா போய் ஒரு தரிசனம் செஞ்சுட்டு வரணும். இது போல எல்லா முயற்சிகளுமே இப்ப உங்களுக்கு பலனை தரும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலம்னா இந்த காலகட்டம் தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்தினாலும் அது சக்சஸ் ஆகும்.
முயற்சி ஸ்தானத்துல குரு வந்து அமர்ந்து உச்சம் பெற்றால் இந்த காலத்தை தவற விட்டுட்டா நம்ம எப்ப வந்து செய்ய போறோம்? ஏன்னா அடுத்தது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இருக்கு. அப்ப அவ்வளவு நாள் நீங்க வந்து எதுக்குமே காத்திருக்க வேண்டியதில்லை. இப்ப இருக்கக்கூடிய கழுத்தை நெரிக்கும் பண பிரச்சனை, கஷ்டம், வேதனை, கண்ணீரோட இருக்கக்கூடிய அந்த நிலைமையை நீக்குவதற்கு இந்த கிரக அமைப்பு சூப்பரா உங்களுக்கு பயன்படும். குரு நல்ல நபர்களின் அறிமுகத்தை தருவதால் அரசியலில் உங்களை தேடி பல நபர்கள் வருவார்கள். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். புறம் தள்ளப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள், அவதூறால் வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாம் கண்டிப்பாக மீண்டும் உங்களோட பணியை தொடர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அதுவே உங்கள் ராசிநாதனாக இருக்கும் பொழுது குரு முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது வாய்ப்பு இல்லை, எனக்கு என்னோட ப்ராஜெக்ட் ஸ்லோவாயிடுச்சு, நின்று போச்சு, நிறைய பணம், என்னோட பேரும் புகழும் அதுல கிடைச்சிருக்கும், அந்த ப்ராஜெக்ட் நின்னதுனால நான் வெளியில தெரியாம போயிட்டேன், சோசியல் மீடியாவில் யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்றதுலாம் வந்து நான் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சரா ஆகணும்னு நினைச்சேன், ஆனா ஏதோ ஒரு தயக்கமா இருக்கு, அல்லது அதுலலாம் எனக்கு பெரிய ரீச் கிடைக்கல, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பெருசா வரல, ஏதோ ஒரு காரணத்துல என்னோட திறமை வெளியில வரல, அங்கீகரிக்கப்படல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் பொன்னான காலம். நீங்க ஏற்கனவே சோசியல் மீடியாவில இருந்தா நிச்சயமாக இந்த நாற்பத்தி எட்டு நாளையும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்க்கிற இந்த நாள்ல இருந்தே நீங்க உங்க முயற்சிகளை செய்யுங்க. உறுதியான மாற்றம், உன்னதமான மாற்றம் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு விரும்பிய பள்ளி கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணல, அல்லது அவங்க வந்து கிண்டல் பண்றாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணி எனக்கு வந்து பெருசா ஊக்கத்தை கொடுக்கலைன்னா இப்ப முயற்சி செய்யுங்க, இப்ப போய் பேசுங்க. உங்கள் பெற்றவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல உங்க திறமையை அங்கீகரிப்பாங்க. நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தும் வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் உறுதியாக உங்கள் முயற்சி பலனை தரும். ஒரு தொழில் தொடங்கலாம், ஒரு வியாபாரம் செய்யலாம், அல்லது ஒரு வேலைக்கு முயற்சி செய்யறோம், தனியார்லயோ அரசாங்கத்திலேயோ அந்த வேலை என்னமோ கிடைக்கல, அல்லது ஒருத்தரை போய் சந்திக்க முடியல, அவரை சந்திச்சா எனக்கு நிச்சயமாக உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, அல்லது ஒரு ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்ல ஒரு என்ஜிஓல போய் நீங்க ஏதாவது அப்ரோச் பண்ணணும்னா கூட தயங்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப போய் முயற்சி செய்யுங்க. கிரகங்கள் நல்லா இருக்கும்போது நீங்க செய்யற முயற்சி பலனை தரும். நான் வீடியோவோட தொடக்கத்திலேயே சொன்னதுதான், இந்த காலகட்டத்தை தவற விடாமல் நீங்க எதை செஞ்சாலும் வெற்றி அடையும். ஒரு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அமோகமான காலம். இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே ஒரு ஏதாவது ஒரு ட்ரைனிங்ல ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்றீங்க, இந்த ஒரு ஓட்டப்பந்தயத்துல இவ்வளவு தூரத்தை இவ்வளவு நொடிகள்ல நான் கடக்கிறேன் அப்படின்னா அந்த ரெக்கார்டை நீங்களே உடைக்கிற மாதிரி அதீதமான பர்ஃபார்மன்ஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் நீங்க பர்சனல் ட்ரைனிங்ல என்ன ரெக்கார்டு வச்சிருக்கிறீங்களோ அந்த ரெக்கார்டை நீங்களே பிரேக் பண்ற மாதிரி காம்படிஷன்லயே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க எந்த வயசுல இருந்து எந்த துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கான மாற்றங்கள், உங்களுக்கான வளர்ச்சிகள், உங்கள் தடைகள் நீக்கும் காலம்.
ஏதோ ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம், வியாபாரம் பண்ணலாம், விரிவுபடுத்தலாம், அல்லது வேலைக்கு முயற்சி செய்யலாம், அல்லது வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி செய்யறேன், வெளிநாட்டுல படிக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா என்னமோ ஒரு தயக்கம் இருக்கு, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு தயக்கம் இருக்கு, அல்லது ஏதோ ஒரு வழி உங்களுக்கு அடைபட்டிருந்தா கடவுள் அந்த வழியை திறக்கும் காலம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். கண்டிப்பாக குரு பார்த்தால் யாருக்கு கோடி புண்ணியமோ இல்லையோ, ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குருவின் அதிசார காலம் கண்டிப்பாக கோடி புண்ணியத்தை தரும். உங்கள் புண்ணியங்களும் உங்கள் தான தர்மங்களும் ஆக்டிவேட் ஆகும். குருவினால் உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பும் அறிமுகமும் வெற்றியை தரும். நீங்க என்ன முயற்சியை இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தாலும் பலன் தரலினாலும், நீங்க அந்த முயற்சி மேல் நமக்கு நடக்காதுன்னு விட்டிருந்தாலும் அந்த முயற்சியை இப்ப நீங்க மீண்டும் தொடங்குங்க. கண்டிப்பாக வெற்றி கனி விரைவாக உங்க கைகளில் வந்து கிடைக்கும். இந்த உன்னத காலம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் கடக ராசியில் குரு இருந்தாலோ அல்லது எந்த கிரகம் இருக்கோ, உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை மட்டும் கரெக்டா நீங்க செக் பண்ணிட்டு அதன்படி நீங்க உங்களோட திட்டத்தை உங்கள் செயல்களை எதை செய்தாலும் நான் சொன்ன இந்த பலன்களை குறைவுன்னு சொல்லுவேன். இந்த தசா புத்தி உங்களோட மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகம் அல்லது மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகம் எங்கே இருக்கிறார், அதை எந்த கிரகம் பார்க்குது அல்லது எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கறதை எல்லாம் சரியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட இந்த நாற்பத்தி எட்டு நாளை நீங்கள் செயல்படுத்தினால் லைஃப் செட்டில் ஆயிடும். கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நாள் நடக்காத ஒரு விஷயம் உங்கள் வயதுக்கேற்ப நீங்கள் இருக்கும் துறைக்கேற்ப ஒண்ணு நடக்கும். மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த அதிசார காலத்தில் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ற பரிகாரம்னா ரொம்ப எளிய பரிகாரம். உங்களுக்கு ராசிநாதனே மகாலட்சுமி தான். அப்ப மகாலட்சுமி அப்படின்னாலே தாமரை. அப்ப இந்த காலகட்டத்தில் கமல பந்தம் என்று சொல்லக்கூடிய பாம்பன் சாமிகள் அருளிய இந்த கமல பந்தம்ங்கிற மந்திரத்தையும் அந்த எந்திரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக உங்க பாக்கெட்லயும் சரி, தொழில் வியாபாரம் செய்யும் இடம், உங்கள் அலுவலகத்தில் வைத்து தினம்தோறும் ஆறு முறை அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த கமல பந்தத்தோடு நீங்கள் வெட்டிவேர், குண்டுமணி, அதே போல அச்சதை, இதை மூன்றையும் இணைத்து ஒரு பக்கத்துல வந்து இந்த கமல பந்தத்தோடு மகாலட்சுமியின் படத்தையும் இணைத்து வச்சுக்கோங்க. அல்லது இந்த கமல பந்தத்தையே நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் பொழுது, அதை பார்க்கும் பொழுது, அந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சக்தி மிகுந்ததாக, வலிமை மிகுந்ததாக, உன்னதம் மிகுந்ததாக உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை உடனடியாக தரும் அம்சமும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்யணும்னாலும் செய்யலாம், எதை தொடங்கணும்னாலும் செய்யலாம். உங்கள் பிறந்த கால ஜாதகம் சப்போர்ட் பண்ணிட்டா போதும். இந்த காலகட்டம் பெரிய அளவிலான வெற்றியை தரும்.
இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. மற்ற ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியா ஷேர் பண்ண வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனையும் நீங்க ப்ரெஸ் பண்ணி நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட ஒரு கோரிக்கையை பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவிலில் மகாலட்சுமியிடமே உங்கள் ராசிநாதனிடமே உங்களுக்கான கோரிக்கையை சொல்லி பிரார்த்தனை செய்து அந்த வீடியோவும் நம்மளோட சேனல்லையே எப்பொழுதும் போல் தொடர்ந்து ஒளிபரப்பு செய்யப்படும். இந்த கமல பந்தத்தை ஒருவேளை உங்களால ஆன்லைன்ல வாங்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டுமே, அதே போல ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பக்கூடியவர்கள் மட்டும் இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க ஜாதக ஆலோசனையும் பெறலாம். இந்த கமல பந்தத்தையும் முறைப்படி மகாலட்சுமியிடம் பூஜை செய்து உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும். அதை பெறுவதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமாணம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.